அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் அர்ஜுனா கிண்டிட்டு போனதை கேஸ் முடிஞ்சுன்னு மூட இல்லாமல் கிடக்கு. ஏனெண்டா தோண்ட தோண்ட இன்னும் பல விடயங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கு. ஆம், இன்றைக்கும் ஒரு விடயம் எனக்கு வந்துச்சு, அதை உங்களுக்கும் பகிர்வோம் என்று. அதாவது நொதம்தன் என்ற ஒரு ஹாஸ்பிட்டல் எஃப்னால் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ப்ரைவேட் கிளினிக். அது வந்து எஃப்னா ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டல், அவற்றை பேர் ஊர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை நான் விளங்காமல் சொல்ல தேவையில்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கண் அதாவது ஆப்ரேஷன் செய்திருப்பீங்க பலர். அவர்கள் கண் இல்லாமலும் நீங்கள் இப்போ தெரிகிறீர்கள். யாருன்னு எனக்கும் தெரியாது. அப்படி உங்களுக்கு அதாவது என்ன பிரச்சனை நடந்தது என்று எழுத விரும்பினா இந்த கொமாண்டில் எழுதுங்க. உங்களோட கண்கள் பறி போயிட்டுது என்று கேள்விப்பட்டேன். பலருக்கு கண்கள் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அதாவது இந்த நொதம் ஹாஸ்பிட்டலில் இருந்து அந்த மிஷினால் அது வந்து எப்படி என்றால் அதையும் கேள்விப்பட்டேன், அதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கோத்தயா ராஜபக்ச அது அவற்றை ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு பழைய மிஷினை வாங்கி தமிழர்களுக்கு நீங்கள் கண் ஆப்ரேஷனோ இல்லாட்டி கண் இதோ செய்யும் பொழுது அந்த மிஷினால் சரியாக அதை செய்ய முடியாதுன்றதை, அதனால் பலருக்கு கண் பறி போயிட்டுன்றதை கேள்விப்பட்டேன். ஒரு நபர் எனக்கு சொன்னார் இந்த விடயத்தை மக்களுக்கு சொல்லுங்க, அதனால் பலர் வந்து கண்ணை இழந்திருக்கார்கள். அதாவது டாக்டர் நீங்கள் கட்டிக்காரர்கள், நீங்கள் வந்து உடனே ஒரு ஒற்றையும் பேனையும் எடுத்து சைன் வாங்கி போடுவீங்க. அதாவது ஏதேனும் நடந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லைன்னு. பேந்தெண்ணத்துக்கு கர்மத்துக்கு நீங்கள் டாக்டர், நீங்கள் பொறுப்பு இல்லாட்டி உங்களோட இன்சூரன்ஸ் எங்கே போயிடுச்சு? இதுதான் என்ற அடுத்த கேள்வி. அதாவது ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒவ்வொரு இன்சூரன்ஸ் இருக்குது. அது அந்த நொதம் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த இன்சூரன்ஸ் கட்டாயம் அந்த அங்கே வந்து மரணித்தாலோ, அதாவது ஏதேனும் புள்ளையான சிகிச்சை செய்து அவருக்கு பாதிப்பு நடந்தாலோ அந்த இன்சூரன்ஸ் அவர்களுக்கு நிச்சயமாக பே பண்ண வேணும், அந்த மக்களுக்கு கொடுக்க வேணும் அந்த பணத்தை. இது ஐரோப்பாவோ இல்லாட்டி எங்கேயும் இருக்குது. எனக்கு நான் பல கதை உங்களுக்கு இந்த வீடியோடாக சொல்லியிருக்கிறேன். வெளிநாட்டில் ஒரு புள்ளப்பெத்தை தாக்கி வண்டியை வெட்டி புள்ளி எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு துணியை வச்சு தைச்சதுக்கு அதுக்கு பிறகு 80,000 யூரோ பணமாக கொடுத்தார்கள் ஜெர்மனியில் ஒரு ஹாஸ்பிட்டலில். அது ஒரு இன்சூரன்ஸ் தான் அந்த கொடுக்குறது. அதே இன்சூரன்ஸு இந்த ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது. அதாவது லோயஸ் பேங்க் இன்சூரன்ஸ் அப்படி இப்படி என்று பல இன்சூரன்ஸை அவர் சொன்னார். ஸோ அந்த இன்சூரன்ஸ்கள் பணம் கொடுத்துருக்கு. ஆனால் நோ கிளைம், அதாவது அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு கிளைம் ஒன்று வராட்டி அந்த டாக்டர்மாருக்கு ஒரு தொகை மில்லியன் பணம், அதாவது கடைசியில் இவர்கள் ஒரு நோ கிளைம் செய்யலை, இவர் ஒரு கிளைமும் செய்யலை, எடுக்கலை. அதற்காக டாக்டர்மாருக்கு அந்த பணத்தை அவர்கள் சிம்பிளாக பெறக்கூடிய மாதிரி வசதியாக இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓகே, நீங்கள் இவ்வளோ இன்சூரன்ஸ் கட்டின பணம் நீங்கள் எடுக்கலை, அதால் உங்களுக்கு நோ கிளைம் போனஸ் மாதிரி இல்லை நோ கிளைம் வந்து உங்களோட மணி வந்து ரிட்டர்ன் யாருக்கு? மக்களுக்கு இல்லை, டாக்டர்மாருக்கு. இது கேள்விப்பட்டோன்னே உண்மையை சொல்ல போனால் வருத்தமாக இருக்குது. ஏண்டா மக்களுக்காக நீங்கள் சேவை செய்கிறேன்னு சொல்லிக்கொண்டு மக்களையும் கண்ணை தெரியாமல் பண்ணிட்டு கண் தெரியாமல் தெரியும் பலர் இப்போ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் பணத்தை கூட நீங்கள் மடக்கி இருக்குன்ற பெரிய ஒரு மன வருத்தமான விடயம். அதாவது யாழ்ப்பாண தமிழர்களோ அல்ல இலங்கை தமிழர்களோ இனி கொஞ்சம் விழிச்செழுங்கள். இந்த விடயங்களை பலர் எனக்கு இப்போ எழுதி கொண்டிருக்கிறீங்க. நல்ல விடயத்தை சொல்லுங்கள், நான் அதை வீடியோவாக சொல்கிறேன்னு சொன்னோன்னே பலர் எனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்களோட இந்த நோத்தம் ஹாஸ்பிட்டலில், எஃப்னா நோத்தம் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பு நடந்திருந்தால் என்ன காரணத்தால் அந்த பாதிப்பு நடந்தது என்றதை கிளீனாக எழுதுங்க. இவர்கள் வச்சிருக்கிற இயந்திரங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் பாவிச்சதும் பழுதடைந்ததும் அதை வச்சு உங்களை ஏமாற்றி உங்களோட கண்களையும் உங்களோட உயிர்களையும் பறிக்கின்றார்கள் என்றது தெளிவாக தெரியுது. அப்படி இவர்கள் புலவிட்டால் அந்த இன்சூரன்ஸ் பணம் கொடுத்துருக்க வேணும் உங்களுக்கு. ஆனால் இவர்கள் அந்த இன்சூரன்ஸுக்கு அறிவிக்காமல் இதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை, நீங்கள் சாக போகிற கட்டத்தில் பக்கன்னு உங்களை பெரிய ஆஸ்பத்திரிக்கு மாற்றி அரசாங்க ஹாஸ்பிட்டலில் நீங்கள் செத்து போனீங்கன்றதை முடிவெடுக்கிறார்கள் என்றும் க்ளீனாக சொன்னார். அதாவது இந்த டாக்டர் மேலே இன்னும் நம்பாதீங்கோ. அர்ஜுன் டாக்டர் பல விஷயத்தை கிண்டிட்டு போயிருக்கார். இப்போ அவர் சொல்கிற பாதையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நீங்களும் இனிமேலும் டாக்டர் மேல்கிட்ட கேள்வி மேல் கேள்வி கேட்டு கண்ணோ காதோ வாயோ என்ன ஆப்ரேஷன் செய்தாலும் அதற்கேற்ற இன்சூரன்ஸையும் வாங்கிக் கொள்ளுங்க. இது நடந்துச்சா இருந்தால் இதுக்கு நஷ்ட ஈடு தான். அந்த நஷ்ட ஈடு தராமல் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போக மாட்டேன்ட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் போராட்டம் பண்ணுங்க. அதுதான் முக்கியமாக தமிழர்களுக்கு தேவையான ஒன்று. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சேவ் பண்ணுங்க. பலர் ஏமாந்துருக்கிறீங்க. ஏமாந்தவர்கள் கீழே கொமாண்ட் எழுதுங்க, எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலால் கண் போச்சு, அல்ல இந்த ஹாஸ்பிட்டலில் இது ஒன்று போச்சுன்றதை எனக்கு எழுதுங்க. அதை நான் உங்களோட தொடர்பு கொண்டு காய்ச்சி வீடியோவும் போட தயாராக இருக்கிறேன். நன்றி.